முடிவுதான். அவர்
ஒரு ஆறு மாத இடைநீக்கம் அப்படிங்கிற பட்சத்துல நிரந்தரமா நீக்கப்படுவோமோ அப்படிங்கிற பயத்துல அவர் ஆகவே விலகி விட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு.
இல்லை, அதுதான் வந்து ஒரு அமைப்பினுடைய நடைமுறையை பற்றிய புரிதல் அவருக்கு தேவைப்படும் என்று தேவைப்படுகிறது என்று நான் கருதுகிறேன். அப்படின்னா யாரையும் வந்து இதுவரையிலும் நான் அது என்னுடைய முகநூல் நேரலையிலேயே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இரண்டே இரண்டு பேர் மீது தான் இதுவரையில் நான் கையெழுத்திட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். அதுவும் சஸ்பென்ஷன் தான். ஒருத்தர் நான் சஸ்பெண்ட் பண்ண அடுத்த இரண்டு நாட்களிலேயே கட்சி விட்டு வெளியே போய்விட்டார். அவரை நாம் வெளியே போக சொல்லவில்லை, விளக்கம் கேட்பார், விசாரிப்போம் என்று இருந்தோம். அவர் வெளியே போய்விட்டார். அதை நான் எடுத்து விளக்கமாக சொல்லியிருந்தேன். இவர் அதற்கான ஒரு வாய்ப்பை தவற விட்டு விட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஆதவுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன சார்?
முதலே சொல்லிட்டேன்.
விட்டுரு விட்டுரு ஜோசா விட்டுரு ஜோசா ஜோசா விட்டுரு.
மேலும் இந்த விடயம் வந்து விஜய் அவர்களின் தூண்டுதலாலேயே இருக்கலாம் என சில வட்டாரங்களால் சந்தேகப்படுகின்றது. ஆனால் விஜய் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல என்பதும் உண்மையான நிதர்சனம். மேலும் விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் முதல்வர் என்பது கருத்து கணிப்பின்படி நிதர்சனமாகின்றது. இவருக்கு வேறு வழியில்லை விஜயோடு சேர்வதை தவிர என்பதும் உண்மையான விஷயம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வர் எஸ் ஜே பிரதாப்.